யாருன்னு சொல்ல வேண்டியதானே?
அது எப்படி பாஸ் சொல்ல முடியும்? அது நம்மளை நம்பி வந்தவங்களை நம்ம காட்டி கொடுத்ததாகாதா? இந்த உலகத்திலே மிகப்பெரிய பாவம் எது தெரியுமா? நம்பிக்கை துரோகம். அதை நான் செத்தாலும் செய்ய மாட்டேன் பாஸ்.
ஒண்ணு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுடுவான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எம்கே. இது உங்கள் MK creation channel. இங்கு பெட்டிங் அல்லது சூதாட்டம் அல்லது கேம்பிளிங் எதுவும் நடைபெறவில்லை. இங்கு தரப்படும் கணிப்புகள் அனைத்தும் உறுதியானதோ இறுதியானதோ அல்ல, கணிப்பு மட்டுமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம்னா, எப்படி ஈஸியான வழியில் பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தடு ஒன்றும், அதுக்கான பேஸு ப்ளஸ் ஒரு ஃபாலோ நம்பர் சொல்லியிருந்தோம். அது ஃபாலோ நம்பருக்கு எப்படி மெத்தடு எப்படி வரும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நேற்று கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னனால டைம் ஓவர் ஆயிடுச்சு. அதனால் என்னால் கண்டினியூவாக பேச முடியல, அடுத்தடுத்த வீடியோ போட முடியல. இன்றைக்கி அதுக்கான மெத்தடையும் அந்த ஃபாலோ நம்பர் எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு நேற்று கொடுத்த நம்ம ஃபாலோ நம்பர் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. நேற்று வந்து டியர் ஆல்சோ ஃபாலோன்னு சொல்லிட்டு ஏபிசிபிசியில் வந்து 0660 0110 கொடுத்துருந்தோம். அதில் 0110ங்கிறது மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 0110 ஏபியில் 01, பிசியில் 10 மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 0660ங்கிறது நான் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ நேற்று சொன்ன மெத்தடு படி டெய்லி ரெகுலராக நம்ம கொடுக்குற மெத்தடும் அதில் இருக்கிற ஃபாலோ நம்பர்ஸும் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துக்கலாம். நான் மெத்தடு என்னங்கிறத நேற்றே சொல்லியிருக்கேன். அதை மறுபடியும் எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்க நம்பரும் நீங்கள் எடுத்துருக்க நம்பரும் சரியாக வருதான்னு கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி வாங்க, இன்றைக்கி என்ன வருங்கிறத பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஏபி ஏசி பிசி, இதில் வந்து சாரி ஏபிஏசி அதில் வந்து 53 58 50 55 63 63 65 60 73 78 75 70 இந்த நம்பர் தான் இன்றைக்கி வர வேண்டிய பேர்ஸு. இதில் ஏ போர்டு முதல் பால் கன்று குட்டிக்கு, அதாவது தன் தாய் வந்து ஒரு கன்றை ஈனும்போது உடனே ஈன்ற உடனே என்ன பண்ணும், முதல் பால் கன்றுக்குட்டி கொடுத்தா தான் அது நல்லா சத்தாக இருக்கும். அது மாதிரி ஏ போர்டு அந்த நம்பர் தான் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இதை நீங்கள் போர்டு கட்டிக்கணும், அதுக்கப்புறம் தான் பேர் போடணும். சரிங்களா? நீங்கள் பேர் போட்டாலும் போர்டு கட்டினீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நல்லாயிருக்கும். அதாவது இது வரலைனாலும் அது உங்களுக்கு கை கொடுக்கும். அதுக்காக தான் முதல் பால் கன்று குட்டிக்குன்னு போட்டிருக்கேன். ரெகுலராக அது வரும். நீங்கள் எடுத்திருக்க மெத்தடில் இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி இதில் வந்து ஒரு சிறிய ட்விஸ்ட்டு ஒன்று இருக்குது. சரிங்களா?
அது என்னங்கிறத சொல்கிறேன். அது எப்படி அது வந்தால் என்ன பண்ணணுங்கிறதையும் சொல்கிறேன். சரிங்களா? சரி வாங்க என்னென்னு பார்க்கலாம். இந்த நம்பரை கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க ஆல்ரெடி, உங்களுக்கு தெரியும் மெத்தடு, புதுசு ஒன்றும் கிடையாது. இந்த மெத்தடை வச்சு சில பேர் பணம் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை மட்டுமே வச்சு பணம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் ஓப்பனாக டெய்லி வந்து மெத்தட் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் மெத்தட் என்னங்கிறத நேற்று போட்டிருக்க வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை எடுத்து வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே வாங்க, இது இன்றைக்கி என்ன ட்விஸ்ட்டு என்ன அடிச்சிருக்காங்கிறத பார்க்கலாம். இந்த மெத்தடு பாருங்கள். போன மாதம் 8 மணி ஷோவில் என்ன நம்பர் அடிச்சிருக்கானோ அந்த ரிசல்ட்டை வந்து அப்படியே கவுண்ட் பண்ணிக்கோங்க. 8 4 8. அந்த 8 4 8லேருந்து கூட்டினீங்கன்னா 8 8 16, 16 + 4 20, லாஸ்ட் நம்பர் 0. 0வுக்கு என்ன வரணும்? 0வோட பவர் 5. அப்போ 5 6 7. சரிங்களா? இதுதான் இன்றைக்கோட ஏ போர்டு நம்பர். அப்போ இந்த ஏ போர்டு நம்பரு எடுத்தாச்சு. இதுக்கு என்ன எப்படி பேர் எடுக்கிறது அப்படின்னா, இந்த டி போர்டு நம்பர் 6 + 2, அப்போ 8 8 3. இங்கே டி போர்டு நம்பர் 0 5, அப்போ 5 + 3, இங்கேயும் 8 தான் வருது. இங்கேயும் 8, இங்கேயும் 8. ஸோ என்ன பண்ணலான்னு கேட்பீங்க. அதனால் அந்த 5 டேரெக்டாக அப்படியே எடுத்துக்கோங்க. 5 இல்லை 0, அந்த நம்பர் தான் அங்கே பேர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? 5 இல்லைன்னா 0, 8 இல்லைன்னா 3. இதுதான் நமக்கு வர வேண்டிய பேட்டர்னு அன்றைக்கி. சரிங்களா? அதனால தான் அப்படி கொடுத்துருக்கேன். இப்போ புரியுதுங்களா நான் ஏன் இப்படி கொடுத்துருக்கேன்னு? சரி வாங்க, நேற்று கொடுத்த அந்த ஃபாலோ நம்பருக்கு மெத்தடு என்ன வருங்கிறத பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், எப்போல்லாம் சி போர்டில் 0 அடிச்சிருக்கான் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்போல்லாம் சி போர்டில் 0 அடிச்சிருக்கான்னு பாருங்கள். 0 அடிக்கிறதெல்லாம் ஆல்ரெடி நான் இந்த மாதிரி வந்து ஒரு சிவப்பு பச்சை கலரில் பாக்ஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் எப்போல்லாம் 0 அடித்தோன்னா அதுக்கு அடுத்த நாள்லேருந்து இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து வரல. சரிங்களா? மே மாதத்தில் வரல. அதுக்கப்புறம் ரீசெண்டாக கரெக்டாக அடிச்சுக்கிட்டு இருக்கனால தான் அந்த பேட்டர்ன் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறோம், ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? இங்கே இதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பேட்டர்ன் எடுக்கிறோம். 0ன்ற நம்பர் அடித்தானா 06 01, இந்த நம்பர் அப்படியே திருப்பி 06 60 01 10, இந்த நம்பர் ஃபாலோவில் வருது. சரிங்களா? இங்கே 0 அடித்ததுக்கு இங்கே 06 60, இங்கே 0 அடித்ததுக்கு இங்கே 01 10. சரிங்களா? அதே மாதிரி இங்கே 0 அடித்ததுக்கு இங்கே 0 0 1, அதே மாதிரி இந்த 0 அடித்ததுக்கும் இதுக்கும் சேர்த்து இங்கே 2 அடிச்சிருக்கான். சரிங்களா? அடுத்து வந்து இந்த 0 அடித்ததுக்கு இங்கே 06, இந்த 0 அடித்ததுக்கு இங்கே 06, இந்த 0 அடித்ததுக்கு இங்கே 010, இந்த 0வுக்கு இந்த 06, இந்த 0வுக்கு இதெல்லாம் வரல, கண்டினியூவாக அடித்தனால அது வரல. ஸோ நம்ம ஒரு தடவை ரெண்டு தடவை வாங்கினா கொஞ்சம் அமைதியாக இருந்துடணும், அடுத்தடுத்து வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ வந்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த 0வுக்கு இங்கே 06, அப்புறம் இந்த 0வுக்கு இங்கே 01. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த 0வுக்கு இங்கே 06, இந்த 0வுக்கு இங்கே 00 0066. சரிங்களா? அடுத்து இந்த 0வுக்கு இது கண்டினியூவாக 0வாக வச்சு அடிக்கிறான். அதில் ஒரு ட்விஸ்ட் அடிச்சிருக்கான். அது என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த 0வுக்கு இங்கே 06. சரிங்களா? 01 06, இந்த 0 அடித்ததுக்கு 110ன்னு வச்சுருக்கான். சரிங்களா? அந்த 0 அடித்ததுக்கு தான் இங்கே அடிச்சிருக்கான் 110 111, சாரி 0101 சொல்லி அடிச்சிருக்கான். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக பாருங்கள், இதெல்லாம் கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்க பேட்டர்ன். ஸோ அதனால தான் நேற்று ஃபாலோவில் கொடுத்துருந்தேன். இப்போ தெரியும் உங்களுக்கு எப்படி நான் என்ன நம்பர் ஃபாலோ கொடுத்துருந்தேன், எப்படி அந்த நம்பர் எடுத்திருந்தேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது அப்படியே உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர்த்து ஆல்போலில் 56 65 இந்த நம்பரும் ஒரு நம்பர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த நம்பர் சீக்கிரமே வந்துடும். இன்றைக்கே கூட வர்றதுக்கு நல்லா அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த நம்பரும் சீக்கிரத்துலேயே வந்துடும். இந்த நம்பர் இந்த அடுத்த ஃபாலோவாக இதை எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக வின்னிங் வரும். மீண்டும் நாளை சந்திக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி உள்ள மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். இதுதான் இன்றைக்கி உள்ள ஃபாலோ நம்பரு. ப்ளஸ் வந்து 56 65 இதில் நல்லாவே இருக்குது பாருங்கள். ஏபிஎஸ்சியில் 65 இருக்குது, ஏபிஎஸ்சியில் 55 இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், 565 அப்படி கூட அடிக்கலாம். சரிங்களா? 565 வந்தால் நமக்கு 56 65 டபுள் ஹிட்டாகவும் வரும், 55 நம்பர் ஏசிலையும் பாஸ் ஆகும். அதுக்காக தான் கொஞ்சம் கவனமாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஏ ஊரில் 5 இருக்குது, 6 இருக்குது. கவனம் கவனம் கவனம். உங்கள் பணம் நீங்கள் தான் விளாட போகிறீங்க, அளவோட விளாடுங்க. நல்ல ஒரு வெற்றியோடு நாளை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் MK. Thank you friends.